தெனாலிராமன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை பற்றிய கதை தான் இது. ஒரு தடவை தெனாலிராமன் வந்து ராஜாவுக்கு பிடிக்காத மாதிரி ஒரு காரியம் பண்ணிடுவார். உடனே ராஜா என்ன பண்ணுவார், தெனாலிராமனுக்கு மரண தண்டனை கொடுத்துருவாரு. அது எப்படின்னா, ஆத்தோரத்தில் மணலில் உடம்பு ஃபுல்லாக புதைச்சிடணும், தலை மட்டும் மணலுக்கு வெளியே இருக்கிற மாதிரி புதைச்சி தலையை வந்து யானை கால் வச்சு மிதிக்கணும் மிதிக்கணும் அப்படின்ற மாதிரி தண்டனை கொடுத்துருவாரு. சரின்ட்டு தெனாலிராமனுக்கு ஒரே கவலையாயிடும். சரின்ட்டு வீரர்கள் என்ன பண்ணுவாங்க, அவரை கூட்டிகிட்டு போய் ஆற்று மணலில் நல்லா அவரை உயரத்துக்கு மணலை தோண்டி அவரை புதைச்சி தலை மட்டும் வெளியே இருக்கிற மாதிரி வச்சுட்டு யானையை விட்டு யா கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு வீரர்கள்லாம் போயிடுவாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுவார், அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ வந்து அந்த வழியாக ஒரு கூன் போட்டுட்டு முதுகு கூனாக இருக்கும், ஒருத்தர் வந்துட்டு இருப்பார். அவர் வந்து கேட்பார், ஏன் நீங்கள் ம மணலில் புதஞ்சிருக்கீங்க, தலை மட்டும் வெளியே இருக்குது, உடம்பு உள்ள மண்ணுக்குள்ளே இருக்குது அப்படின்னு கேட்பாரு. அப்போ தெனாலிராமன் புத்திசாலித்தனமாக என்ன சொல்லுவார், இல்லை எனக்கும் உன்ன மாதிரி தான் மு முதுகு கூனாக இருந்தது, இப்படி மண்ணில் நம்ம புதஞ்சிக்கிட்டோம்னா நம்ம முதுகில் இருக்க கூன் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி தெனாலிராமன் சொன்னோன்னே, அப்படியா பார்க்கலாமா அப்படின்னு, ஆமாம் என்னை மண்ணை விட்டு வெளியேடு, நான் உன்னை வச்சு உன்னை மண்ணுக்குள்ளே வச்சிட்றேன், உன் கூன் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி தெனாலிராமன் சொல்லிவிட்டு அவன் அந்த அவர் வந்து என்ன பண்ணுவார், தெனாலிராமனை மண்ணை விட்டு வெளியே எடுத்துருவார். இவரை அந்த மண்ணுக்குள்ளே வச்சுட்டு தெனாலிராமன் தப்பிச்சு போயிடுவாப்படி. அப்புறம் அடுத்த நாள் அரசவையில் பார்த்தீங்கன்னா, அர ராஜா நேற்று தானே உங்களுக்கு மரண தண்டனை கொடுத்தோம், எப்படி உயிரோடு வந்தீங்க அப்படின்னு ஆச்சரியமாக கேட்பார். அப்போ அவர் சொல்லுவார், இல்லை என்னோடய புத்திசாலித்தனத்தால் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ராஜாவுக்கே ஒரே சிரிப்பு வந்துடும். இவர் எப்படி பண்ணாலுமே அவரோட அறிவு திறமையால் தப்பிச்சுக்கிறாரு அப்படின்னு ராஜா புரிஞ்சுக்குவார். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுறோம்னா, எப்பேற்பட்ட ஆபத்தில் இருந்தால் கூட நம்ம புத்திசாலித்தனம் இருந்துச்சுன்னா நம்ம அந்த ஆபத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு நாள் என்ன பண்ணுவார், தெனாலிராமன் வந்து அவங்க மகனை கூட்டிகிட்டு அரசவைக்கு அரண்மனையை சுற்றி பார்க்கலான்னு போவார். அப்போ அரண்மனையில் அழகழகாக ரோஜா பூ பூத்துருக்கும். ஆனால் அரண்மனை பூவை யாரும் தொடக்கூடாதுன்றதை போர்டு எழுதி அங்கே போட்டிருப்பாங்க. அப்போ அவரோட பையனை கூட்டிகிட்டு போவார். அப்போ அவங்க பையன் என்ன பண்ணுவான், தெரியாமல் ரோஜா பூ ரெண்டு மூணை பறிச்சிருவாப்படி. அப்போ தூரத்தில் வீரர்கள் வர்றதை பார்த்துருவாப்படி தெனாலிராமன். அச்சச்சோ நம்ம பையனுக்கு தேவையில்லாமல் தண்டனை கிடைக்குமே, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு பையனை பார்த்து என்ன சொல்லுவாருன்னா, வாயுள்ள பிள்ளை பிழைத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே அந்த பையனை சமயோஜிதமாக உடனே என்ன பண்ணும், ரோஜா பூவெல்லாம் இப்போ அப்படியே வாயில் போட்டு கடித்து சாப்பிட்ருவான். அப்போ தெனாலிராமனுக்கு ஒரு ச சந்தோஷமாக இருக்கும், நம்ம பையன் நம்மளை மாதிரியே புத்திசாலியாக இருக்கிறான் அப்படின்ட்டு அன்னை அந்த ராஜா கொடுக்குற தண்டனையிலிருந்து அன்றைக்கி அவங்க பையன் தப்பிச்சிருவான். இதிலிருந்து என்ன தெரியும்னா, நம்ம சமயோஜிதனமான அறிவு இருந்தோம்னா எந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம மாட்டாமல் தப்பிச்சுக்கலாம் அப்படின்றது தான் இந்த க இந்த கதை நமக்கு வலியுறுத்துது.
இன்னொரு நாள் என்ன ஆகுன்னா, தெனாலிராமன் வந்து அவங்க வீட்டில் இருப்பா. அப்படியே அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, ஏங்க வெயில் ரொம்ப அடிக்கிறனால நம்ம தோட்டத்தில் தோட்டத்தில் இருக்க செடியெல்லாம் வாடிருச்சு, செ எல்லா வாழை மரம் தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சணும், கொஞ்சம் பண்ணிடுங்க நாளைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்படி. கிணத்துலையும் தண்ணி கொஞ்சம் நிறையா உள்ளே இறங்கிருச்சு, அதனால் சேர்ந்து இறைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், நாளைக்கு கண்டிப்பாக பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபு சொல்லும். சரின்னு தெனாலிராமன் என்ன பண்ணுவான், சரி நம்ம இதுக்கு எதாவது ஐடியா பண்ணால் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா தோட்டத்து கிணத்துக்கு பின்னாடி வந்து ஒரு திருடன் ஒளிஞ்சிருக்கிறத பார்த்துருவாரு தெனாலிராமன். உடனே அவங்க ஒய்ஃபுக்கிட்ட என்ன சொல்லுவாப்படி, நான் வச்சிருக்கிற தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் மூட்டை கட்டி நேற்று நம்ம கிணத்துக்குள்ளே போட்டோம்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா, இனிமேல் க பத்திரமா பார்த்துக்கணும், நம்ம தோட்டத்துக்கு யாரும் வராத மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு அந்த திருடனுக்கு கேட்குற மாதிரி கா சத்தமாக சொல்லுவாப்படி. உடனே அவங்க ஒய்ஃபுக்கு ஒன்றும் புரியாது, என்னது இவர் பாட்டு என்னமோ தங்கத்தை நம்ம வெள்ளி எல்லாம் மூட்டை கட்டி கிணத்துல போட்டோன்னு என்னமோ சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறாருன்னு அவங்க ஒய்ஃப் புரியாமல் போயிடும். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லா தோட்டத்துக்கு நல்லா தண்ணி பாய்ஞ்சிருக்கும். அப்புறம் அவங்க ஒய்ஃபு கேட்பாரு, எப்படிங்க விடிய விடிய யாருங்க வந்து கிணத்துல இருக்க தண்ணியெல்லாம் சேர்ந்து தோட்டத்துக்கு பாய்ச்சிருக்கிறா அப்படின்னு சொல் சொல்லி கேட்பாப்படி. உடனே தெனாலிராமன் என்ன சொல்லுவார்னா சிரிச்சுக்கிட்டே நடந்த கதையை சொல்லுவார். இப்படி ஒரு திருடன் ஒளிஞ்சிருந்தான், நான் தங்கமும் வெள்ளியும் உள்ளே போட்டிருக்கேன்னு சொன்னோன்னா அவன் அதுக்கு ஆசைப்பட்டு தண்ணி எல்லாம் கிணத்துலேருந்து எல்லாம் சேர்ந்து ஊற்றிட்டான். விடிஞ்சோடனே தங்கம் கிடைக்கலன்னு அப்படியே இப்போ வாளியை போட்டுட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாப்படி. உடனே அவங்க ஒய்ஃபு அவனை ரொம்ப பாராட்டும், பரவாயில்ல நீங்கள் புத்திசாலித்தனமாக வே வேலை செய்யாமலே நம்ம தோட்டத்துக்கு வந்து தண்ணியும் பாய்ச்சிட்டிங்க, திருடனுக்கு ஒரு பாடமும் புகட்டிட்டீங்கன்னு தெனாலிராமனை அவங்க ஒய்ஃபு புகழும். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.